ஐங்கரம் ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 1.92 acre இருக்கக்கூடிய ட்ரை அக்ரி லேண்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா Annur to Thennampalayam போகிற மெயின் ரோடு மேலேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. அன்னூர்லேருந்து லேண்ட் வந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா லேஅவுட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, வேர் ஹவுஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் மல்டிபிள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லொக்கேஷனில் பர்சன் DTCP new layout rate மட்டும் பார்த்தீங்கன்னா 7 to 9 lakh வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலர் அப்லோட் வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக 1.92 ஏக்கருங்க. இது வந்து OnRoad land. இந்த இடம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடுடைய வித்து 40 அடியில் இருக்குது. லேண்டோடைய சைஸ் பார்க்கலாங்களா? ஃப்ரண்ட் ஈஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 194 ஃபீட் வருதுங்க. பேக் சைடு வெஸ்ட்டில் 181 ஃபீட் வருதுங்க. நார்த் அண்ட் சவுத் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 445 ஃபீட் வருது. பெர் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 க்ரோர் வருதுங்க. இந்த அமௌண்ட்குள்ளே ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்ல லொக்கேஷன் இது, விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதை பற்றின மேலும் தகவலுக்கு மீண்டும் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.